உலக மக்கள் நன்மைக்காக ஆலங்குடியிலிருந்து முன்னூற்றம்பது கிலோமீட்டர் தூரம் பாதயாத்திரையாக வெள்ளி வேல் சுமந்து முப்பத்தோராம் ஆண்டு திருச்செந்தூர் செல்லும் முருக பக்தர்கள். ஆலங்குடியில் இருந்து பாதபூஜை செய்து வழியனுப்பிய பொதுமக்கள். புதுக்கோட்டை மாவட்டம் ஆலங்குடி நகரில் இருந்து ஆண்டுதோறும் திருச்செந்தூருக்கு உலக நன்மைக்காகவும் நோய் நொடி இன்றி மக்கள் வாழவும் நல்ல மழை பெய்து வேளாண்மை செழிக்கவும் பாதயாத்திரையாக முருக பக்தர்கள் செல்வது வழக்கம். அதனை முன்னிட்டு முருக பக்தர்கள் மாலை அணிந்து விரதமிருந்து முப்பத்தி ஓராம் ஆண்டு பாதயாத்திரையாக இன்று ஆலங்குடி நகரிலிருந்து இருநூறுக்கும் மேற்பட்ட பக்தர்கள் பாதயாத்திரையை தொடங்கினர். ஆலங்குடி சிவன் கோவிலில் வழிபாட்டில் ஈடுபட்டு கைகளில் காப்பு கட்டிக்கொண்ட பாதயாத்திரை செல்லும் முருக பக்தர்கள் அங்கிருந்து பாதயாத்திரையை தொடங்கினர். பின்னர் ஆலங்குடி நகரின் பல்வேறு பகுதிகளிலும் பொதுமக்கள் மற்றும் பெண்கள் முருக பக்தர்களுக்கு பாதங்களில் நீர் ஊற்றி பாத பூஜைகளில் ஈடுபட்டனர். மேலும் பக்தர்கள் முருகன் சிலையை கொண்ட ரதத்தில் வெள்ளி வேலையும் திருச்செந்தூர் முருகனுக்காக கொண்டு செல்கின்றனர். முன்னூற்றி ஐம்பதுக்கும் மேற்பட்ட கிலோமீட்டர் தூரம் பாதயாத்திரை செல்லும் பக்தர்கள் பத்து நாட்களில் உலக மக்கள் நன்மைக்காக திருச்செந்தூரில் முருகனை தரிசனம் செய்ய உள்ளனர்.
ஆ நாளைக்கு எங்கன்னு பார்த்து போட முடியாது. சரி, ஓகே.